Welcome to Sri Kumaran Covering. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது one year warranty piece A D stone necklace. அது வந்து காசு மாலை நெக்கை ஒட்டி போட்டுக்கலாம். பேபிஸுக்கு கரெக்டாக இருக்கும் சைஸு. பட்டு சாரீ அந்த அந்த மாதிரி இதுக்கு மேட்ச் வேர் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஐம்பொன் பீஸ், பிளைன் செயினில் பென்டென்ட் வர்றது. இதுவும் நெக்கை ஒட்டி போடுறதும் ப்ளஸ் அண்டு கீழேயும் இறக்கி போட்டுக்கலாம். இதில் வேறு கலெக்ஷன் வேணும்னாலும் நம்ம காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ஐம்பொன்லேயே, ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போது கோல்டு ஷாப்லலாம் ரொம்ப மோஸ்ட்டாக சேல்ஸ் ஆகிற ஆன்டிக் கோல்டு மேட் ஃபினிஷிங், ஒரு மினி ஆரம் லீஃப் டிசைன்ஸில் ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நம்மகிட்ட நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது சும்மா வெறும் ஜஸ்ட்டு ட்ரைலர் மாதிரி தான். இது full A D stone peacock multi colour ஆரம், எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி த்ரீ ஃபோர்த் மாதிரி லென்த் வரும். மினி ஆரமும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் அண்ட் நெக் அவுட்டையும் போட்டுக்கலாம். இது ஏடி ஸ்டோன்லேயே ஃபுல் க்ரீன் ஸ்டோன். உங்களுக்கு க்ரீன் கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும் ஏடி ஸ்டோன்ஸ். நம்மகிட்ட இதுலேயே க்ரீனும் இருக்குது, பிங்க்கும் கலரும் அவைலபிள். இது necklace and stud combo price கம்மி தான். இதுலேயும் மல்டி கலர் அவைலபிளாக இருக்குது. இதுவும் த்ரீ ஃபோர்த்து மாதிரி மினி ஆரமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வேறு பேட்டர்ன் வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம டிசைன்ஸ் எடுத்துக்கலாம். இது ஐம்பொன் டாலரு அண்ட் ஒரு டாலர் செயின் மாதிரி ப்ளஸ் அட்டிகை மாதிரியும் இருக்கும். இதில் பால்ஸ் கூட கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த செயின் தான் இப்போ நல்ல மூவிங்கில் உள்ள செயின், ஃபாஸ்ட் மூவிங். எயிட்டீன் இன்ச்சும் அவைலபிள், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் அவைலபிள் அந்த செயினில். இது ஒன் கிராம் ஒன் கிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபார்மிங் ஷேடில் உள்ள நெக்லஸ், த்ரீ ஃபோர்த் மினி ஆரம் லென்த்து. இதுலேயே கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. Full white, multi and colour. இல்லை காம்போ செட்டும் அவைலபிள் தான். ஆரம் necklace and stud, A D stone green mini Haram, three fourth length வரும். இதில் கலர் சிங்கிள் கலர் தான் அவைலபிள். இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அதே இதில் தான், அதே டாலர் செயின் மாதிரி தான். இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் எடுத்துக்கலாம், தேர்ட் எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இதில் காயின்ஸ் இன்னும் அதிகமாகவும் பண்ணிக்கலாம், பால்ஸ் கலர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது நம்மளாக ஃபிட் பண்ணுற மாதிரி தான். இல்லை உங்களுக்கு இதில் வெறும் ப்ளைன் செயினை யூஸ் பண்ணிக்கலாம்னாலும் நீங்களே இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ளைன் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.